அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, செல்வ வளம் அதிகரிக்க ஆடி அமாவாசை வழிபாடு. வாங்க இன்னைக்கு அதை பத்தி பார்க்கலாம். அமாவாசை என்றாலே நம்முடைய முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாக கருதப்படுகிறது. அதிலும் ஒரு வருடத்தில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் மிகவும் முக்கியமான அமாவாசையாக கருதப்படுகிறது. அவைதான் தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. இதில் புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய முன்னோர்களை நினைத்து நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடு தான் அமாவாசை வழிபாடு. ஆண்கள் தங்களுடைய தாய், தந்தை, மனைவி போன்றோர் இறந்த பிறகு அவர்களை நினைத்து அமாவாசை தினத்தன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வார்கள். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவனை இழந்தவர்கள் மட்டுமே இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். வேறு யாருமே இந்த விரதத்தை இருக்கக்கூடாது. காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்துவிட்டு விரதம் இருப்பவர்கள் காலையில் எதுவும் சாப்பிடாமல் மத்தியானம் விரத சமையலை செய்து அதை காக்கைக்கு வைத்து முன்னோர்களின் படத்திற்கு முன்பாக படையல் போல போட்டு வழிபாடு செய்துவிட்டு பிறகு அந்த படையலை விரதம் இருப்பவர்கள் எடுத்து வைத்து சாப்பிட வேண்டும். இதுதான் விரதம் இருக்கும் முறை. அமாவாசை தினத்தன்று முடிகள் வெட்டுவதையோ நகங்கள் வெட்டுவதையோ போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. சுமங்கலி பெண்கள் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டுத்தான் அமாவாசை விரதத்திற்குரிய சமையலையே செய்ய வேண்டும். அமாவாசை தினத்தன்று வீட்டு வாசலில் கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் அன்றைய தினம் ஆடி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அதனால் கோதுமையால் செய்யப்பட்ட சப்பாத்தியுடன் வெல்லம் கலந்து பசுமாட்டிற்கு தானமாக தருவதன் மூலம் செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. ஆண் வாரிசு இல்லாத பெற்றோர்கள் இறந்த பிறகு அவர்களின் பெண் பிள்ளைகள் வழிபாடு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் அன்றைய தினம் அகத்திக்கீரையை பசுமாட்டிற்கு வாங்கி தர வேண்டும். மேலும் பச்சரிசி, வாழைப்பழம், வெல்லம் போன்றவற்றையுமே பசுமாட்டிற்கு வாங்கி தருவதன் மூலம் மகாலட்சுமி தாயாரின் அருளால் பணவரவும் செல்வ செழிப்பும் அதிகரிக்கும். இதனால் கடன் பிரச்சனை தீரும். மேலும் நம்முடைய முன்னோர்களை நினைத்து இந்த முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகளும் நீங்குவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக நடைபெறும். இந்த ஆடி அமாவாசை வழிபாட்டு முறையை அனைவருமே மேற்கொண்டு தங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக பெற்று சிறப்புடன் வாழலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.